அன்பு உறவுகளே, இது உங்கள் tmyoutubemedea. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் செய்யுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. 28 பைசா மோடி, இதை சொன்னவர் உதயநிதி. எனவே இது தலைப்புச் செய்தி. ஆம், இதை மறுக்க முடியாமல் இறுக்கமாகி இருக்கிறது எதிர்த்தரப்பு. காரணம், இது உண்மை, உண்மையிலும் உண்மை. ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தமிழ்நாட்டிடம் வரியாக பெறுவது 1 ரூபாய் என்றால் அவர்கள் திருப்பி தருவது 28 பைசா. அதே வேளையில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் அவர்கள் பெறுவது 1 ரூபாயாக இருந்தால் இவர்கள் கொடுப்பது 3 ரூபாய். இதை பற்றிய முழு விளக்கத்தையும் மேலும் இன்னும் ஒரு விடயத்தையும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தொட்டிருக்கிறார். அதை பற்றியும் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். வாங்க, காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உதயநிதி, இந்த மனுஷன் எதை தொட்டாலும் அது மெசேஜ் ஆயிருது, இந்தியா முழுக்க ஹாட் நியூஸாகவும் போயிருது. அப்படி இவர் தொட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, அதனுடைய ஒத்த செங்கல், அடுத்து சனாதனம், அடுத்து உங்க அப்பா வீட்டு காசா, இந்த வரிசையில இப்ப அவர் தொட்டிருக்கிறது தான் 28 பைசா மோடி. இதுதாங்க இப்ப ட்ரெண்டிங் ஆயிருக்கு. என்னன்னா, இந்த மனுஷன் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதுல அது குறித்தான ஆதாரத்தோடையே சுத்திக்கிட்டு திரிவார். அதுல குறிப்பா முதல்ல எய்ம்ஸை பத்தி பேசும்போது ஒத்த செங்கலை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் காமிச்சார். ரெண்டாவதாக சனாதனம் சொல்லி அந்த விஷயத்த மனுஸ்மிருதியை எடுத்துட்டு கோர்ட்டு வரைக்கும் போயிட்டாரு. கடைசியா கொப்பன் விட்டு சொத்தான்னு கேட்டு அந்த கொப்பனுக்கு தெளிவான அர்த்தத்தை சொல்லி இது சுத்தமான தமிழ் வார்த்தைன்னு சொல்லி தமிழ் அகராதியை எடுத்துட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்தினாரு. இப்படி கடைசியாக 28 பைசா மோடின்னு சொல்லி இதுக்கும் ஆதாரத்தோட புள்ளி விவரங்களோட பொழந்து கட்டியிருக்காரு நம்ம உதயநிதி.
ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு தெரியும், 2 நாட்களுக்கு முன்பு திரு 28 பைசா மோடி அவருக்கு நான் பேரை வச்சுட்டேன். அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து 1 ரூபா நம்ம வரி கட்டணும்னா, ஒன்றிய அரசுக்கு நம்ம 1 ரூபா கொடுத்தோம்னா நமக்கு அவர் திருப்பி தரது வெறும் 28 பைசா தான். இந்த கடந்த 5 வருஷத்துல தமிழ்நாடு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய வரி எவ்வளவு தெரியுமா? கட்டிருக்கக்கூடிய வரி 6 லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தராங்க, தந்திருக்காங்க? வெறும் 1.5 லட்சம் கோடி.
நம்ம 1 ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தரது வெறும் 28 பைசா. ஆனால் குஜராத் அவங்க பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தெலாம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு திருப்பி அவங்க 3 ரூபா வரைக்கும் தராங்க.
காணொலியை பார்த்தீங்களா? இதை பேசிட்டு இந்த மனுஷன் இன்னொரு விஷயத்தை தொட்டிருக்காரு பாருங்க, அதுதாங்க ஹைலைட்டு. அதாவது ஆதிக்க சக்திக்கு சம்மட்டி அடியாகவும் இந்த பாதிக்கப்பட்டவனுக்கு பஞ்சாமிர்தமாகவும் அவர் ஒரு விஷயத்தை தொட்டிருக்காரு. அதாவது அமைச்சர் பொறுப்பு, சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு, இந்த பொறுப்பு பதவி ஏற்கும் போதெல்லாம் ஒரு உறுதிமொழி ஏற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிதான் நம்ம உதயநிதியும் உறுதிமொழி ஏற்றார்.
உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
பதவி ஏற்கிற பொறுப்பேற்கிற அந்த நிகழ்வை காணொலியில பார்த்தீங்களா? அதுல ஒரு வார்த்தையை துல்லியமா கவனிச்சிங்களா? அதுல என்ன சொல்றாருன்னு பாருங்க. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் சொல்றாரா இல்லையா? அதை சொன்னதோட மட்டும் இல்லாம நேர்மையா செஞ்சிருக்கிறாரு, செஞ்சு விட்டுருக்கிறாரு. அப்படி என்ன செஞ்சு விட்டுருக்காருன்னா, பாபர் மசூதி பிரச்சனைய அதுல பாதிக்கப்பட்ட சிறுபான்மை மக்களே கத்தி கத்தி கூவி கூவி நியாயம் கேட்டு கடைசியா நீதிமன்றத்தை நம்பி அதுலயும் சரியான நீதி கிடைக்காம அவங்க விட்டுட்டாங்க. கடைசியாக மிச்சமிருந்த கொஞ்ச நஞ்ச ஜனநாயக சக்திகளும் பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்து இது தப்பு அநியாயம் சொல்லி இவன் திருந்த மாட்டான்னு சொல்லி அவர்களும் கைவிட்டாங்க. கடைசியாக இங்க இருக்கக்கூடிய நடுநிலையான இந்து மக்கள் கூட, அட பாவிகளா, இது அல்லாஹ் கோவில்டா, அந்த கோவிலை இடிச்சிட்டு ராமர் கோவிலை கட்டாதீங்கடான்னு தொண்டையிலேயே கத்தி பார்த்தாங்க. இவன் எதையுமே கேட்க மாட்டான்னு சொல்லி அவங்களும் விட்டுட்டாங்க. இந்த நேரத்துலதான் இந்த மனுஷன் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. அமைச்சர் உதயநிதி எல்லா மேடைகள்லையுமே தொடர்ச்சியாக பத்திரிகையாளர் சந்திப்பாக இருந்தாலும் சரி, கடைசியாக அவருடைய தந்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா மேடையில கூட இப்ப வரைக்கும் அவர் ஒரு வார்த்தையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காரு, சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த காவி கூட்டங்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. என்ன தெரியுமா அது? அந்த மசூதியை இடிச்சுட்டு தானே நீங்க ராமர் கோவில் கட்டுனீங்க, ஏண்டா அந்த மசூதியை இடிச்சுட்டு தானே இந்த கோவிலை கட்டுனீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்லி இவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்குறாரு. அதாவது மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு என்னுடையது. அதாவது கோவில் ராமர் தான், அந்த கோவிலுக்குரிய இடம் பாபருது. எப்படி பொருத்தமா இருக்கு பாத்தீங்களா?
இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போங்க. வாங்க.
இந்த டயலாக்க தொடர்ச்சியா உதயநிதி சொல்லி சொல்லி இந்த காவிகளை கடுப்பேத்திட்டு இருக்காரு.
எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாதார
நீங்க கோயில் கட்டுங்க, ஆனா என்ன அங்க இருக்கக்கூடிய மசூதியை கட்டிட்டு அங்க இடிச்சிட்டு அந்த கோயிலை கட்டியிருக்கிறீங்க, அதனால நாங்களாம் வரமாட்டோம் சொல்லியாச்சு.
ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, மசூதி இடிச்சிட்டு கட்டுனீங்கல்ல, ராமர் கோயில்.
காணொலியை பார்த்தீங்களா? இப்பதான் நீங்க அவரு அமைச்சரா பொறுப்பு இருக்கும் போது உறுதிமொழி எடுத்தார்ல, அந்த வரிகளை நீங்க கவனிச்சு பார்க்கணும், பொருத்தி பார்க்கணும். என்ன சொல்றாரு? ஒருதலைபட்சமின்றி தனது விருப்பு வெறுப்புகளை விலக்கி இங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுக்கு நேர்மையானதை செய்வேன் சொன்னார் பார்த்தீங்களா? இப்ப இங்க பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களின் குரலா ஒலிக்கிறார் பாருங்க, நேர்மையா நிக்கிறார் பாருங்க, தொடர்ச்சியா சொல்றாரு பாருங்க, நீ செஞ்சது அநியாயம், நீ மசூதியை இடிச்சிட்டு தானே கோவிலை கட்டினு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லைங்க. இந்த விஷயத்த அழுத்தமா ஆழமா அதிகாரத்துல இருந்து சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும்ல. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இது சம்பந்தமா யாருமே பேசலையா, இந்த கேள்வியை யாருமே கேட்கலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதிகாரம் வலிமையானது, அதிகாரம் மிக வலிமையானது. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், அதுவும் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த விஷயத்தை தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா மேடைகளையும் எல்லா தருணங்களையும் உரத்த குரல் கொடுக்கிறாருன்னா அது முக்கியம் இல்லையா? அது பேசு பொருள் ஆயிருக்கா இல்லையா? நாம் 1,00,000 நபர்களை திரட்டி குரல் கொடுப்பதற்கும் அதிகாரத்தில் உள்ள ஒருவர் ஒரே வரியில் குரல் கொடுப்பதற்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு. அது எந்த அளவிற்கு பேசு பொருளாகுதுன்னு, அது எந்த அளவிற்கு ஊடகங்கள்ல பேசக்கூடிய மைய கருத்தாகுதுன்னு இந்த காணொலியை பாருங்க.
The statement of Udhayanidhi read, "We don't have a problem with a temple coming up there. We are not in agreement with the construction of a temple after demolishing a mosque."
कहा, dmk किसी भी धर्म के खिलाफ नहीं है, लेकिन मस्जिद को गिराकर मंदिर का निर्माण करना स्वीकार नहीं।
The
From உதயநிதி ஸ்டாலின் to Babri Masjid saying a temple being constructed is not a problem, but we don't agree with demolishing a mosque and building a temple there.
इस दौरान।
பாத்தீங்களா? தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் இப்படி எல்லா ஊடகங்கள்லையும் பேசு பொருளாக்கியிருக்காரு. எதை பேசு பொருளாக்கியிருக்காரு? நீ மசூதியை இடிச்சிட்டு தானே கோவில் கட்டுன அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசு பொருளாக்கியிருக்காரு. இதுதான் நமக்கு முக்கியம். நாம் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறோமா? அவர்களின் குரலாக ஒலிக்கிறோமா? அந்த குரல் அதிகாரத்தில் இருந்து அந்த மக்களின் குரலாக ஒலிக்குதா அப்படிங்கிறதான் இங்க பேசக்கூடிய விஷயம். செஞ்சிருக்காரா இல்லையா? அப்படி அதிகாரமற்றவர்களின் குரலாய், குரலற்றவர்களின் குரலாய் ஒலித்திருக்கிறார் அமைச்சர் உதயநிதி. வாழ்த்துக்கள் உதயநிதி அவர்களே, உங்கள் பணி தொடரட்டும். நேயர்களே நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.